என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் மகாபாரதத்தில் வர ஒரு பேச்சு வழக்கு கதை, அதாவது அது ரெகுலர் மகாபாரதத்துல எல்லாம் அது இருக்காதான். அப்படியே மகாபாரத கதையை அடிப்படையாக வச்சு பெரியவங்க நமக்காக இப்படி இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காகனா ஒரு நீதி கதை அதை மாதிரி வச்சுக்கலாம். நாடோடி கதைகள், பேச்சு வழக்கு கதைகள் ரைட்டா. அதில் ஒன்று சொல்கிறேன். arjuna பெரிய வீரன்தான். தெய்வ பூஜை தவறாமல் செய்கிறவன், சிவபக்தன். பூஜை செய்ய ஒரு முடியல அப்படின்னா சாப்பிட மாட்டானான். அந்த மாதிரி ஒரு தீவிரமான பக்தன். அத்தகைய தெய்வ பக்தனிடமும் ஒரு குறை இருந்துச்சு. உலகத்தில் தன்னை விட சிறந்த பக்தர் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கர்வம். அதனால் அவன் எப்பவும் பீமனை ஏளனமாகவே பார்ப்பான், பேசுவான், கிண்டல் பண்ணுவான் எல்லாம். இவன் பூஜையே செய்கிறதில்ல, எப்போ பாரு வண்டி வண்டியாக சாப்பிட்றதுலையே ஆர்வமாங்க ஆர்வமாக இருக்கிறான் அப்படின்னு அவன் நினச்சதுனால அவனை ஏளன பீமனை ஏளனப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். கண்ண பெருமான் அர்ஜுனனிடத்தில் உள்ள இந்த அகந்தையை அறிந்தார். அவருக்கு தெரியாததா? கீத உபதேசம் நேரில் கேட்டுமே இவனுக்கு இந்த கர்வம் போலையே, இந்த அகந்தை இருந்தால் இவனோட மற்ற நல்ல குணங்கள் எல்லாம் அப்படியே மழுங்கி போயிடுமே, இவனோட இந்த அகந்தையை நம்ம தொடச்சி எரிஞ்சிடணும் அப்படின்னு அதுக்கான காலங்கருதி ப பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உடனே சொன்னால் சரிப்படாது இல்லையா? தக்க தருணத்தில் சொன்னால் தான் எதுவுமே எடுபடும். பாரத போரில் அர்ஜுனனோட மகன் அபிமன்யுவை ஜெயத்ரதன் அப்படிங்கிற ராஜா கொன்னுடுறார். என் மகனை கொன்றவனை கொன்றே தீர்வேன் அப்படின்னு arjuna சபதம் செய்கிறான். அந்த சபதம் நிறைவேறணும்னா அவனுக்கு சிவபெருமான்கிட்டேருந்து பாசுபதம் அப்படிங்கிற ஒரு ஆயுதம் கட்டாயம் வேணும். அதுக்காக சிவனை நோக்கி தவம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கைலை மலைக்கு போகிறான். அவன் அவனோட கண்ணனும் போகிறார். பனியாக மூடப்பட்டிருந்த கைலை மலை பகுதியில் புல் பூண்டு கூட முளைக்கிறதில்ல. அதுக்கு அந்த இயற்கை சூழ்நிலைக்கு உண்டான சில தாவரங்கள் தான் அங்கே இருக்கும். மற்றபடி நார்மலாக நம்ம பார்க்குற மற்ற ப தாவரங்கள் அங்கே இருக்காது. ஆனால் வழியில் பார்த்தா பூக்கள் அப்படியே குவிஞ்சு குவிஞ்சு கிடக்குது, எல்லா வகையான பூக்களும். சிவகணங்கள் என்னும் சிவத்தொண்டர்கள் இந்த மாதிரி குவிஞ்சுக்கிட்டே இருக்கிறத அப்படியே அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு முறை அவங்க அதை கூட்டி அள்ளி அந்த பக்கம் போட்டு வர்றதுக்குள்ளே மறுபடியும் அப்படியே வந்து குமிஞ்சிருது. இப்படியே அவங்க வந்து செஞ்சு செஞ்சு பூக்களை அள்ளி அள்ளி போட்டு போட்டு ஓய் ஓஞ்சு போயிடுறாங்க அந்த சிவகணங்கள். இதை பார்த்துக்கிட்டே வந்த arjuna கண்ணன்ட்ட கேட்குறான், எம்பெருமானே, பனிமூடிய பகுதியில் மலர்கள் மலர வாய்ப்பே இல்லை. ஆனால் இங்கன்னா மலர்கள் அப்படியே பூ குவிஞ்சு மலை போல் குவிஞ்சுக்கிட்டே எல்லாம் இருக்குது. இந்த காட்சி ரொம்ப வியப்பாக இருக்கே அப்படின்னு கேட்குறான். arjuna, இம்மலர்கள் இங்கு பூக்கிறது இல்லை, பூலோகத்தில் பூக்கிறது. அவை அனைத்தும் இங்கே வந்து அப்படியே குவியுது அப்படின்னு சொல்கிறாரு கண்ணன். பூலோகத்தில் பூக்கிற பூக்கள் இங்கே எப்படி தானாக வர முடியும் அப்படின்னு கேட்குறான் அர்ஜுனன். தானாக இம்மலர்கள் இங்கு குவியவில்லை arjuna. பூமியில் உன் அண்ணன் பீமன் தெய்வத்துக்கு அர்ஜுன அர்ச்சனை செய்கிற மலர்கள் தான் இவ. அந்த அர்ச்சனையில் பயன்பட்ட மலர்கள் இங்கே வந்து குவியுது அப்படிங்கிறாரு கண்ணன். பீமனாவது அர்ச்சனை செய்கிறதாவது, அவனுக்கு சா பூஜை செய்ய அர்ச்சனை செய்ய நேரம் எங்கே இருக்கு கண்ணா? ஓ, சாப்பாடு சாப்பிடவே அவனுக்கு நேரம் போதில்லையே, அவன் எங்கே எப்போது அர்ச்சனை செய்வான், எப்போ பூஜை செய்வான், அந்த பூக்களை பறிப்பான்? என்ன கண்ணா சொல்கிற நீ? அப்படியே அவன் அர்ச்சனை செஞ்சாலும் யாராவது பார்த்துருக்கம்மா? இது இது வரைக்கும் யாருமே பார்த்தது இல்லையே. நீ சொல்கிறத நான் எப்படி கண்ணா நம்ப முடியும் அப்படின்னு வரிசையாக கேள்வியாக கேட்குறான் அர்ஜுனன். ஆமாம் arjuna, பீமன் அர்ச்சனை செய்வதை யாரும் பார்க்கல, பார்க்கவும் முடியாது. அவன் உன்ன மாதிரி ஒரு தெய்வ உருவம் வச்சு அதில் மந்திரங்கள் ஓதி மலர்கள் தூவி அப்படிலாம் அவன் அர்ஜுனை அர்ச்சனை ப அர்ச்சனை பண்ணி அப்படிலாம் அவன் பூஜை செய்கிறதில்ல. அவனோட அர்ச்சனை மானசீகமானது, மனதாலேயே செய்யப்படுவது. அவன் எங்கேயாவது போய்கிட்டே இருக்கான்னு வையி, ஒரு பூ அங்கே ஒரு நல்ல அழகான பூக்களை பார்க்குறான். பூக்கள் மல நிறைய எல்லா வகையான பூக்களும் இருக்குது, பார்க்குறான். இவை தெய்வ அர்ச்சனைக்கு உரியவையாகட்டும் அப்படின்னு மனசால நினைக்கிறான். உடனே அந்த பூக்கள்லாம் இங்கே வந்து மலை மலையாக குவிஞ்சிருது. நீ நினைப்பது போல வீமன் வெறும் உண்ணும் பிண்டம் அல்ல. அவன் சாப்பாடு மட்டும் சாப்பிடல, அவன்கிட்ட எத்தனையோ நல்ல குணங்கள் இருக்கு. அதில் ஒன்று இந்த மாதிரி மானசீக பூஜை, மனமார்ந்த பூஜை. சிறந்த தெய்வ பக்தன் அவன். அவனோட ஒப்பிடும்போது நீ பக்தனே அல்ல அப்படிங்கிற நிலைக்கு நீ தள்ளப்பட்டுருவ. எப்பன்னா அவனை பற்றி நீ நல்லா புரிஞ்சுக்கும் போது, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு பக்தனை நீ ஏளனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது எனக்கும் தெரியும், நானும் பார்த்துக்கிட்டே வரேன். இனியாவது அந்த மாதிரி ஏளனம் செய்கிறத நீ விட்டுரு. நான் தான் சிறந்த பக்தன் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கர்வம் நிறைய இருக்கு. அதை அந்த கர்வமே உன்னோட தெய்வ பக்திக்கு பெருந்தடையாக ஆயிடும். அதை புரிஞ்சுக்கோ. நாயினும் கடையேன் என்று தன்னை நினைப்பவனே உண்மையான பக்தனாவான் arjuna அப்படின்னு கண்ணன் சொன்னதும் அர்ஜுனனுக்கு என்னவோ மாதிரி ஆயிடுது. அவன் நெஞ்சில மண்டி இருந்த அப்படியே அகந்தைங்கிறது வந்து அப்படியே உருகி போகிற மாதிரி, அதிலேருந்து அவன் விடுபட்டு வந்த மாதிரி ஒரு உணர்ச்சி அவனுக்குள்ள தோணுது. அது அப்படியே மறைஞ்சு போயிடுது. அர்ஜுனன் தன்னை உணர்கிறான்.
இந்த இடத்துல வணக்கத்துக்குரிய மணிவாசக பெருமான் திருவாசகத்தில் பல இடங்களில் சொன்னதை நாம் நினைவுபடுத்தி பார்க்கணும். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், கனவிலும் தேவர் கரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளனை போற்றி, பஞ்சேரடியாள் பங்கா போற்றி, அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி, பிழைப்பு வாய்ப்பொன்றறியா நாயேன் குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி, செய்வது அறியா சிறுநாயேன் கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன். இப்படிலாம் பல இடங்களில் நாயை விட கீழானவன் நான் அப்படின்னு பணிஞ்சு சிவபெருமான்கிட்ட வேண்டுறாரு, சொல்கிறாரு மாணிக்கவாசக பெருந்தகை. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து அப்படிங்கிறாங்க வள்ளுவ பெருந்தகை. இதில் பாருங்க, செருக்கு அதாவது கர்வம், அகந்த, அதைத்தான் சினமும் சிறுமையும், கோபம், அதுக்கப்புறம் வந்து சிறுமை, சிறுமைன்னா மற்றவங்களை தாழ்வாக நினைக்கிறோம்ல அந்த ஃபீலிங், அதெல்லாம் அதெல்லாம் விட இந்த சினமும் சிறுமையும் விட செருக்கு தான் ரொம்ப ஆபத்தானதுன்னு அதைத்தான் முதல்ல வைக்கிறாரு வள்ளுவர் பெருந்தகையும். எதுக்காக இங்கே நாயை ஓமை காட்டுறாங்கன்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதில் ஒன்று பாருங்கள், நாய் நன்றியுடைய ஜீவன் தான், நல்லா பழகுது, நம்மளோட மனுஷங்களோட காவலாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் தானே எல்லாம், வேறொரு அதோட இனத்தோட இனத்த இனமான இன்னொரு நாய் வந்தால் கூட இங்கே இருக்கிற எல்லா நாய்களும் சேர்ந்து அதை விரட்டும் பாருங்க. இதை நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த கர்வம் கூடாது, நான் தான் இந்த இடத்துக்கு நான் தான் ராஜா, இங்கே நான் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த கர்வம் அந்த நாய்கிட்ட நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கறதுனால அந்த நாயை ஓமை காட்டி நமக்கு புரிய வைக்கிறாங்க பெரியவங்க. ஆக அந்த கர்வம் கூடவே கூடாதுங்கிறது நம்ம கட்டாயமாக புரிஞ்சுக்கணும். தன்னை திருத்தி ஆட்கொள்வதற்கு கண்ணன் செய்த உபதேச உபதேசத்தை எண்ணி அர்ஜுனன் மெய் சிலிர்த்து நிற்கிறான். அன்னிலிருந்து பீமன்கிட்ட மிக பணிவோடு நடந்துக்க ஆரம்பிக்கிறான். ஆக யாராக இருந்தாலும் தன்னை விட பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற நினப்பு கூடவே கூடாது. அந்த அகங்காரமே அவங்களோட அழிவுக்கு வழிவகுத்துரும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நமக்கு தெரிய வர்ற நீதி இல்லை பிள்ளைங்களா? அதனால் நாம் எப்போவுமே கர்வம் இல்லாமல், அகந்தை இல்லாமல், அந்த ego இல்லாமல் பணிவாக எல்லாத்துக்கிட்டையும் நடக்க பழகுவோம். சரியா பிள்ளைங்களா? இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இதே போல் இன்னொரு நல்ல கதை இல்லை விஷயத்தோட உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.